எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's besttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொலியில் நாம் பார்க்கவிருப்பது இந்தியாவில் உள்ள மாநிலங்கள், அந்த மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர்கள் யார் யார் என்பதை பற்றி பட்டியலை நாம் பார்க்க போறோம். மாநில முதலமைச்சர்கள் பட்டியல். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மாநிலங்கள், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர்களுடைய பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆந்திர பிரதேச மாநிலத்தின் முதலமைச்சர் ஒய் எஸ் ஜெகன்மோகன் ரெட்டி. அடுத்தது அருணாச்சல பிரதேச மாநிலத்தின் முதலமைச்சர் பேமா காண்டு. அடுத்தது அஸ்ஸாம் சர்பானந்த சோனோவால். பீகார் மாநிலத்தின் முதலமைச்சர் நிதிஷ்குமார். அடுத்தது சத்தீஸ்கர் மாநிலத்தின் முதலமைச்சர் பூபேஷ் பாகேல். கோவா மாநிலத்தின் முதலமைச்சர் பிரமோத் சாவந்த். அடுத்தது குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சர் விஜய் ரூபனி. அடுத்தது ஹரியானா மனோகர்லால் கட்டார். இமாச்சல பிரதேச மாநிலத்தின் முதலமைச்சர் ஜெய்ராம் தாக்கூர். அடுத்தது ஜார்க்கண்ட் மாநிலத்தின் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன். கர்நாடக மாநிலத்தின் முதலமைச்சர் பி எஸ் எடியூரப்பா. கேரளா பினராயி விஜயன். மத்திய பிரதேச மாநிலத்தின் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான். அடுத்தது மகாராஷ்டிரா உத்தவ் தாக்கரே. மணிப்பூர் என் பிரேன் சிங். மேகாலயா கான்ராட் கொங்கல் சங்மா. அடுத்தது மிசோரம் மாநிலத்தின் முதலமைச்சர் ஜோரம் தங்கா. அடுத்தது நாகாலாந்து மாநிலத்தின் முதலமைச்சர் நெபியூ ரியோ. ஒடிசா நவீன் பட்நாயக். அடுத்தது பஞ்சாப் மாநில முதலமைச்சர் கேப்டன் அமரீந்தர் சிங். ராஜஸ்தான் மாநில முதலமைச்சர் அசோக் கெலாட். அடுத்தது சிக்கிம் மாநில முதலமைச்சர் பி எஸ் கோலே. தமிழ்நாடு மாநிலத்தின் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி. அடுத்தது தெலுங்கானா கே சந்திரசேகர் ராவ். திரிபுரா பிப்லாப் குமார் தேப். அடுத்தது உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத். உத்தரகாண்ட் மாநிலத்தின் முதலமைச்சர் திரிவேந்திர சிங் ராவத். மேற்கு வங்காள மாநிலத்தின் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் முதலமைச்சர் வி நாராயணசுவாமி நாராயணசாமி. அடுத்தது டெல்லி யூனியன் பிரதேசத்தின் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது, இந்த காணொலியில் நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள மாநிலங்கள், அந்த மாநிலங்களில் உள்ள தற்போதைய முதலமைச்சர்களுடைய பட்டியல் நாம் பார்த்தோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த காணொலியை உங்க நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்ம world's besttamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம world's besttamil சேனல்ல மாநில முதலமைச்சர்கள் பட்டியலை நம்ம world's besttamil சேனல் வாயிலாக பார்த்தமைக்கு நன்றி.